Hi hello வணக்கம் and welcome to our channel. Karthigai Deepam serial act பண்ணிட்டு இருக்க ரொம்பவே ஸ்பெஷலான அண்ட் சாமிங் ஆக்டர் KarthikRaj அவர்கள் அண்ட் Arthika அவர்களுடைய ரசிகர்களுக்கான உங்களுக்கான இது ரொம்ப சூப்பரான பதிவு தான். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனந்த விகடனோட சின்னத்திரை விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று the best சீரியலுக்கான அவார்ட் நாமினிஸில் கார்த்திகை தீபம் சீரியலும் இருக்கு. ஸோ நீங்கள் வந்துட்டு கார்த்திகை தீபம் சீரியலுக்கு ஓட் பண்ணி அண்ட் கார்த்திக் அண்ட் தீபாவுக்கு best serial award two thousand twenty three கிடைக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்படி ஓட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ ஓட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரியும். ஸோ அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த ஒரு லிங்கை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூகுளில் சர்ச் பண்ணி அந்த ஒரு வெப்சைட் மூலமாக நீங்கள் favourite popular on screen pair and அதோடு மட்டும் இல்லாமல் பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸில் நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் சார்பாக ரியா சௌத்ரி வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி அண்ணி நாமினிஸ் ஆயிருக்காங்க. அண்ட் ஆன் ஸ்க்ரீன் பேரிங்காகவும் நம்ம கார்த்திக் தீபாவும் வந்துட்டு நாமினிஸ் ஆயிருக்காங்க. அண்ட் ஃபேவரட் மாமியார் அண்ட் மருமகளுக்கு நாமினிஸ் ஆயிருக்காங்க நம்ம MeeraKrishnan and Arthika. So Karthigai Deepam சீரியலில் மூணு ரோல் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. அண்ட் நாலாவது ரோல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவரட் ஆக்டருக்கான அவார்ட். ஸோ இதில் KarthikRaj அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாமினிஸ் ஆயிருக்காரு. ஸோ இதே ஒரு வெப்சைட்டில் நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் சார்பாக favourite actors, favourite actor, favourite serial and favourite மாமியார் அண்ட் மருமகள் அண்ட் ஃபேவரட் சப்போர்ட்டிங் கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைவ் ரோல்ஸில் கார்த்திகை தீபம் சீரியல் சார்பாக நாமினிஸ் ஆயிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் நீங்கள் ஒரே வெப்சைட் மூலமாக ஓட்டிங் பண்ணலாம். ஸோ மறக்காமல் நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் KarthikRaj அண்ட் ஆர்த்திகாவுக்கு ஓட் பண்ணி the favourite ஆன்ஸ்கிரீன் பேருக்கான அவார்டை கார்த்திக் அண்ட் தீபாவுக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த ரசிகர்கள்கிட்டையும் KarthikRaj and Karthik and Deepa ரசிகர்களுடைய சார்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். ஸோ நம்ம கார்த்திக்ராஜுக்கு நீங்கள் ஓட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன முறைப்படி அந்த ஒரு வெப்சைட் லிங்க்ல போயிட்டு ஓட் பண்ணுங்க. அண்ட் ஓட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ கார்த்திக் ராஜுக்கும் அண்ட் தீபாவுக்கும் இந்த ஒரு விகடன்ல இருந்து இது வரைக்கும் எந்த ஒரு விருதுமே கிடைச்சதில்லை. ஸோ இந்த விருது நீங்கள் KarthikRaj அண்ட் தீபாவுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா ஓட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை பற்றின ஒரு அப்டேட்டை கொடுத்துருங்க.
Okay friends, thank you for வாட்சிங்.